அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம யூடியூப்ல பார்த்தீங்கன்னா ஒரு 5 அப்டேட் வந்திருக்கு. அந்த 5 அப்டேட்டை பற்றி நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து சைலண்ட் லைவ் பற்றி நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் அந்த வீடியோ பார்த்துட்டு இன்னும் நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருக்கீங்க. அதுக்குண்டான விஷயத்தை தான் இந்த டீப்பாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது முக்கியமாக மானிட்டைசேஷன் ஆனவங்க பாருங்கள். இன்னும் மானிட்டைசேஷன் கேன்சல் ஆக கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ மானிட்டைசேஷன் ஆக போகிறவங்களும் பாருங்கள். ஏன்னா இந்த மிஸ்டேக்கெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் மானிட்டைசேஷன் கிடைக்காது. ஏன்னா ஒரு சேனல் வந்து மானிட்டைசேஷன் வந்து கேன்சல் ஆகியிருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த சைலண்ட் லைவ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீப்பாக சொல்கிறேன். நேற்றுக்கும் இதை பற்றி தான் நான் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு முத முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் யூடியூப் சேனலை ரன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து வீடியோவுமே நம்ம சேனலில் இருக்குது. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். 5 அப்டேட் பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பிளான் ஷேரிங் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், இதை பற்றி நான் டீப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா யூடியூப் மியூசிக் UI மாற்றம், இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு AI based age verification, இதை பற்றியும் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ட்ரெண்டிங் பேஜ் வந்து நீக்கப்பட்டு இருக்காங்க, எதுக்காக ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இந்த 4 அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அஞ்சாவது update low effect video penalised அப்படின்னா இதை பற்றி நான் நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன். இன்னைக்கு எதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்னா லோ எஃபெக்ட் கேட்டகரிக்குள்ளார வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக 2025 ஜூலை 15 கொண்டுட்டு வந்தாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா சைலண்ட் லைவ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லோ எஃபெக்ட் கண்டென்ட் அப்படின்னு சொல்கிறாங்க, கன்சிடர் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷனுக்கு அப்ரூவல் வந்து ஆகாது 99%. இது வந்து ஜூலை 15க்கு அப்புறம் தான் இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க வாங்கிட்டாங்க, போட்டுட்ருக்காங்க, அதுவும் சேஃப் கிடையாது. எப்போ வேணால் மேனுவல் ரிவ்யூ பண்ணலாம். இதை தான் அவங்க சொல்கிறாங்க. இதை டைரெக்டாக யூடியூப் டீம் கிட்ட இருந்து தான் சேட் பண்ணி நான் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷன் ரிஸ்க். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மானிட்டைசேஷன் ஒரு வேளை மேனுவல் ரிவ்யூவில் தப்பிச்சு எப்படியோ நீங்கள் வாங்கிட்டாலுமே உங்களுக்கு ஆட்ஸ் வந்து கொஞ்சமாக தான் ப்ளே ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா மேனுவல் ரிவ்யூ வந்தால் டிமானிடைஸ் கண்டிப்பாக உங்கள் சேனலுக்கு ஆகிடும். லாங் டேர்மாக சேனலுக்கு மானிட்டைசேஷன் டிசேபிள் ஆக சான்சஸ் நிறையவே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எந்த பாலிசிக்கு கீழே வருதுன்னா ரீயூஸ் ரீயூஸ் ஸ்பாம் பாலிசி வயலேஷன் இதுக்கு கீழே வருது. சைலண்ட் லைவ் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் லூப்டு கண்டென்ட்டாக இருக்கும். ஏன்னா ரிப்பீட்டடாக ஓடிட்டு இருக்கு, வேல்யூ இல்லாத கண்டென்ட். ஸோ நல்லா திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது இப்போ தான் வந்துச்சு, இதுக்கு முன்னாடி இது ஓகேவாக தான் இருந்துச்சு. யூடியூப்பின் ரீயூஸ் கண்டென்ட் பாலிசிஸ் கீழே இது வரலாம். சம்டைம் ஸ்ட்ரைக் கூட வரலாம். ஏன்னா ஒரு இமேஜை நீங்கள் இப்போ வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா அதே இமேஜை மற்றவங்க எடுத்து யூஸ் பண்ணியிருக்கலாம், அது தெரியாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரீயூஸ் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒரு பின்ட்ரெஸ்ட்லேருந்து ஒரு இமேஜ் எடுத்து நீங்கள் போடுறீங்க, அது உங்களுக்கு நல்லா ரீச் கொடுக்குது. அதே இமேஜ் எடுத்து உங்கள் ஃப்ரெண்டு போடுறாங்க, அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீயூஸ்டு பிரச்சனை லைவ்ல வரும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரைக், இதனால் ஸ்ட்ரைக் கூட கொடுக்கலாம். அந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா யாராவது உரிமை, இது என்னுடைய இமேஜ் அப்படின்னு உங்களுக்கு ஸ்ட்ரைக் அடிக்கலாம். அது போல் ஸ்ட்ரைக் வந்தால் உங்கள் சேனலுக்கு கண்டிப்பாக உங்கள் சேனல் சஸ்பெண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம சேனலில் டீப் அண்ட் கிளியராக தாங்க சொல்லுவோம். கண்டிப்பாக பொறுமையாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சேனலை சேஃப் அண்ட் செக்யூராக ரன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சைலண்ட் லைவ்ல வியூவர்ஸ் அதிக நேரம் இருக்க மாட்டாங்க, ஜஸ்ட் செகண்ட்ஸில் வெளியே போயிடுவாங்க. என்கேஜ்மெண்ட் இல்லாததுனால அல்காரிதம் ரெக்கமெண்ட் பண்ணாது, சேனல் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஸோ நீங்கள் சைலண்ட் லைவ் போடலாமா வேண்டாமா அப்படின்னு டிசைட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் சேனல் ஹெல்த் பாதிப்பு. ஆரம்பத்தில் ஷார்ட்கட் மாதிரி இது உங்களுக்கு தெரியும், ஈஸியாக வாட்ச் ஹவர்ஸ் எடுக்க. ஆனால் லாங் டைமாக நம்ம வந்து இதை ஃபாலோ பண்ண முடியாது. Because RPM சிபிஎம்லாம் குறையும். இந்த ஆர்பிஎம்லாம் இருந்தால் தான் நமக்கு அமௌண்ட் வரும். இந்த ஆர்பிஎம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியராக வீடியோ போடுறேன். இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சைலண்ட் லைவ் போட்டால் மானிட்டைசேஷன் சேஃப் இல்லை. உங்களை போட வேண்டாம் நான் சொல்லலை, சேஃப் இல்லைன்னு தான் ஜஸ்ட் அவேர்னஸ் கொடுக்குறேன். ஸ்ட்ரைக் வர வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடியே நான் எப்படி ஸ்ட்ரைக் வரும்னு சொல்லிட்டேன். வாட்ச் ஹவர்ஸ் வேஸ்ட், ஏன்னா இந்த அப்டேட்டுக்கு அப்புறம் இந்த வாட்ச் ஹவர்ஸை கன்சிடர் பண்ணலை. நெக்ஸ்ட் சேனல் க்ரோத் டோட்டலாக பாதிக்கும். இதுக்கு முன்னாடி போட்டது அப்போ அது மட்டும் வாட்ச் ஹவர்ஸ் ஓகேவா சிஸ்டர் அப்படின்னா கண்டிப்பாக ஓகே. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல கிரியேட்டர்ஸ் சைலண்ட் ஆகி போட்டு வாட்ச் ஹவர்ஸை குவிச்சாங்க. ஆட்ஸ் கூட வந்துச்சு. மானிடைசேஷன் ஆக்டிவாக இருந்த சேனலுக்கு ரெவன்யூ வந்துச்சு. யூடியூப் ஸ்ட்ரிக்டாக டிடெக்ட் பண்ணாமல் இருந்ததுனால ஒரு லூப்ஹோல் மாதிரி யூஸ் பண்ணாங்க முன்னாடி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரிஸ்க்கு. சில நேரம் மேனுவல் ரிவ்யூ வந்தால் உடனே டீமானிடைஸ் பண்ணிடுவாங்க. ஆடியன்ஸ் என்கேஜ்மெண்ட் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், சேனல் க்ரோத் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு சைலண்ட் லைவ் போடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
சைலண்ட் லைவுக்கு பதில் நீங்கள் நிறைய விஷயங்கள் யூஸ் பண்ணலாம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோ நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ சைலண்ட் லைவுக்கு பதில் நம்ம நிறைய லைவ் போடலாம். கிட்டத்தட்ட ஒரு 5-6 டைப்பில் லைவ் இருக்குது. அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Okay friends.